சார், ஆக்சுவலாக அதில் நடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி என் வீட்லேயே டாக் இருக்குது. அது நடிச்சதுக்கப்புறம் அதோட இம்பேக்ட் வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருந்துச்சு. Because நம்ம வீட்லேயே டாக் இருக்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது சீரியஸாகவே. ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக போகாதீங்க, அவ்வளோ இதாக பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் சம்டைம்ஸ் நம்மளுமே அதை நம்புகிறோம், நம்புற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த படத்தில் நடிச்சனால கொஞ்சம் மாதத்துக்கு எனக்கு ரொம்பவுமே பயமாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக சொல்லப்போனால். பட் யா, இல்லை, ஆக்சுவலாக நிறையா நாங்கள் வீடியோஸில் பார்த்தோம், ப்ளஸ் நிறையா டாக்குமெண்ட்ரி எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி நேரில் போய் அந்த மாதிரி.
சொல்லலை, நடிக்க ரொம்ப யோசிப்பாங்க, அதே வேணாம். எப்படி இவ்வளோ தைரியமா நடிச்சீங்க?
சார், பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தானே சார் ஆர்டிஸ்டாக இருக்கோம். ஸோ அதுக்கான இடத்துக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே ஆக்சுவலாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு. ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் படத்துலேயே இந்த மாதிரி ஆக்டிங்க்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு really I'm blessed and thanks to the production and director. ஆமாம், பச்சை தமிழ் தான், கோயம்புத்தூர்.
டைட்டில் கொடுத்து சும்மா ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா கொடுக்க மாட்டார். டைட்டில் கொடுத்து சரிங்களா? அவர் எப்படி கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, அதனால தான் படத்தை நடிக்க வச்சீங்களா?
என்னுடைய குருநாதருக்கு வந்து 2 மணி நேரம், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் கதையை நான் நரேட் பண்ணினேன். அவருக்கு சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒன்று. இன்னொன்று, கதைக்கு வந்து கரெக்டான ஆப்டாக வந்து அந்த 7 நாட்கள் வந்து கரெக்டாக சூட் ஆகணும் அப்படிங்கிறது தான் சூட் ஆகுறது ஃபீல் பண்ணேன். அதை சொன்ன சார்கிட்ட இமீடியட்டாக அதை ஒத்துக்கிட்டாங்க. அதான் அப்படி கிடைச்சது.
வந்து மருந்தே கிடையாது, நீங்க ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க, இருக்கா இல்ல வந்து சும்மா புனையப்பட்டதா?
Dear friend, kind humble request, suspense மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப் டு 25th வரைக்கும்.
சார், இப்போ ஒரு மருந்து வந்து எவ்வளோ பெரிய மருந்தாலும் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அது குப்பையில் போட்டுறது தான். அதால் மருந்து நோயை குணப்படுத்த முடியாது, புது நோயை உருவாக்க முடியாது. அப்போ எக்ஸ்பைரி ஆன ஒரு மருந்து எப்படி ஒரு புதிய நோயை உண்டாகும்?
எப்படி சார்?
எக்ஸ்பைரி ஆனிச்சுன்னா அந்த மருந்து குப்பையில் போட்டுறது வேஸ்ட். நோயை வந்து உருவாக்க முடியாது, நோயை தடுக்க முடியாது, அதுக்கு வேல்யூ கிடையாது.
இல்ல, நாய் கடிச்சிட்டு போனே, அதனால
போட்ட மருந்து எக்ஸ்பைரி ஆன மருந்து.
அப்ப அது வேலை செய்யாது இல்ல? அந்த மருந்து வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்?
வேலை செய்யாத எந்த வித ரியாக்ஷன் பண்ணாது.
அது எப்படி அப்ப மருந்து சாப்பிட்டதுக்கு பிரயோஜனமே இல்லையா? அப்படி கிடையாது.
நோய் வந்து
நோய்
அப்படி
ஆமா,
நாய் கடிச்சனாலதான் நோய் வந்திருக்கு.
இல்லை இல்லை, சொல்லுங்க.
சயின்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க, ஆனா அது ஒரு மூட நம்பிக்கையா கண்ணு பார்த்தோன்னே செத்துருவேங்கிற மாதிரி ஒரு தனியாக சொன்னாங்க.
இது ஒரு ஃபிக்ஷன் சார். இது ஒரு
நிறைய படத்துல அது வந்திருக்கு சார். விஜய் படத்துல கூட தான் வந்து டக்குன்னு கண்ணை பார்த்தா சாவர மாதிரிலாம் வரும், அது மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை, ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. இங்கிலீஷ் மூவிஸ் வந்து எல்லாமே வந்திருக்கு. ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி நான் ஒரு ஆங்கிளில் சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான்.
முரளி சார்,
சார் ஒரு நிமிஷம் சார். இப்பதான் இந்த ரேபிஸ் நோயெல்லாம் வந்திருக்கு, நாய்க்கடி பிரச்சனை போயிருக்கு. ஸோ அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா? ஏன்னா இப்போ போட்ட நல்லா பீக்ல போகுன்ட்டு.
அது மாதிரி இல்லை சார், அது மாதிரி இல்லை. ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியை வந்து பிஃபோர் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எழுதின சப்ஜெக்ட்டு. ஸோ அதை மெருகேற்றி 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 அதை வந்து ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்சு இது பண்ணும்பொழுது இந்த டைம் வந்து ஒரு கோஇன்சிடென்டெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. வாண்டடாக நம்ம அதை பண்ணலை, ஒரு கோஇன்சிடென்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு.
சார், இது ஃபஸ்ட்டு படம். அவேர்னஸ் படமாக தான் எடுப்பீங்களா பெஸ்ட் காஸ்ட்டு, அல்லது கமர்ஷியலாக இதே மாதிரி படம்?
இது வந்து அவேர்னஸ் மட்டும் கிடையாது, பக்கா கமர்ஷியல் படம். நாங்கள் வந்து ஒன்லி கமர்ஷியல் படம் தான் எடுப்போம், அதில் டவுட்டே இல்லை. அதே மாதிரி இன்னொரு இது வந்து நியூ கமர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுப்போம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கமர்ஸ் தான். ஸ்டண்ட்டு, காஸ்டியூம், ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டிஓபி எல்லாமே except few people, directors, co directors எல்லாம், மற்ற எல்லாமே நியூ தான். இது கமர்ஷியல் படம். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு அதுதான்.
சார், இது மாதிரி கம்பெனிங்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா செகண்ட் படத்துல வந்து பெரிய ஹீரோ தேடி போவாங்க. நீங்க தொடர்ச்சியா வந்து சின்ன ஹீரோ, சின்ன டேரக்டர் அது மாதிரி ஃப்ரெஷர்ஸாக யூஸ் பண்ண போறீங்களா இல்ல பெருசா போறீங்களா?
ரெண்டும் இருக்கும். அதாவது இப்போ ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ஒன்று வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராஜெக்டில் வந்து ஆல்ரெடி ஒரு ஹிட்டான ஹீரோ தான் போட்டிருப்போம். பட் பேரலாக வந்து மிடில் லெவல் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுற ஃப்ரெஷர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அது டெஃபினட்டாக எப்போவுமே ரெண்டுமே இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி வந்து நியூ கமர்ஸ் தான் இருக்கும்.
சார், பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோ இப்போ அண்டர்டேக் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு தான் அது.
ஆமாம்.
இப்போ அதுக்கு ப்ரொடியூசருக்கு என்ன வசதிகள் அதில்
நீங்கள் ஆஸ் அ ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்க்கா அந்த நீங்கள் அங்கே வந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
கம்பெனி
நல்ல நல்ல பார்க்கிங், கம்ப்ளீட்லி ஏசி, நல்ல ஹை ரூஃப் இருக்குது அங்கே. அப்புறம் நல்ல well clean, well maintain, power cost இருக்குது. எல்லாருக்கும் வரவங்களுக்கு நல்ல பவர் காஸ்ட்டு, ஒர்க் பண்ணுறதுக்கே ஒரு நல்ல ஆம்பியன்ஸ், நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப கிட்ட, இன்றைக்கி இருக்கிறதே ரொம்ப கிட்ட அதுதான். ஸோ எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே ஆல்மோஸ்ட் நிறைய படங்கள் அங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லாஸ்ட் 10 வருஷமாக பண்ணுறாங்க, இப்பயும் நல்லா பண்ணுறாங்க.
சார், ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா 2-3 பேர் இறந்து கூட இருக்காங்க. ஸோ உங்க கம்பெனில அது மாதிரி ஏதாவது இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது போடுவீங்களா, இல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணுவீங்களா?
கம்பெனிக்கு ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எடுத்துருக்கோம். பீப்புள் பற்றி பேசின்னு இருக்கோம். அதாவது அவங்களுக்கும் சேர்ந்த மாதிரி பிளான் பண்ணுறோம்.
ப்ரிகாஷன் என்ன இருக்கா?
இருக்குது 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 இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்து நாங்கள் வந்து சேஃப்டி ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறோம். அதாவது பர்டிகுலராக ரிஸ்கி ஏரியாலலாம் வந்து கம்பல்சரி அந்த சேஃப்டி ரோப் கட்டிட்டு தான் ஒர்க் பண்ணுறது கண்டிஷன் அது. ஸோ அதை நாங்களும் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறோம். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான எல்லா ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டீஸும் எடுக்கிறோம். இன்சூரன்ஸ் நீங்கள் சொன்ன விஷயம் அதையும் கன்சிடரேஷனில் இருக்குது, அதையும் பிளான் பண்ணுறோம்.
சார், படம் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 ப்ரோமோ வீடியோஸ் போட்டிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ அது எங்களுக்காக ஃப்ரெஷ்ஷுக்காக போட்டீங்களா இல்லை பப்ளிக் அந்த மாதிரி போடுற ஐடியாஸ் இருக்கா?
பப்ளிக்காக தான் எல்லாமே பண்ணதெல்லாம்
அது வந்து சப்பானி கேரக்டர், பரட்டை கேரக்டர் எதுக்கு கொண்டு வரீங்க அதில்?
அதான் அது வந்து ஓகே, சம்திங் ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணணுன்னு பிளான் பண்ணோம். ஸோ இந்த டீமுக்கு சொன்ன உடனே அவங்க ஒரு 2 டேஸில் பிளான் பண்ணாங்க. அதில் படம் ப்ரொமோவும் இருக்குது, ப்ளஸ் அதை பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷோவாக இருக்குது. அதனால அதை பிளான் பண்ணோம்.
ஹீரோயின் ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்கீங்க. கொஞ்சம் முன்னால வாங்க.
ஹீரோ அப்படியே உள்ள வந்துருங்க.
சொல்லுவாங்க. இந்த நாய்க்கடி தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்கு. சஸ்பென்ஸ் சொல்ல நல்லா நடிச்சிருந்தீங்க. Climax supreme court order இதெல்லாம் இருக்கு.
Thank you, thank you.
நாங்களாம் நைட் போனோம்னா பைக்கு துரத்து துரத்தி கடிக்குது. நாங்கள் வந்து அதுக்கு எதிராக இருக்கோம், நாயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்க என்ன சொல்றீங்க, உங்க கருத்து என்ன?
நான் எதிராக இருக்கேன் அப்படின்னு என் வீட்லேயும் டாக் இருக்கு. ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ப்ளஸ் அஃப்கோர்ஸ் அதில் சார் லாஸ்ட்டாக there is
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கான ப்ரிகாஷன்ஸும் இருக்கு இல்லையா? டாக்ஸுக்கு வந்துட்டு அந்த பேர்த் ஸ்டாப் ஐ மீன் லிமிட் பண்ணுறதுக்கான ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. அது வந்துட்டு ஃபாலோ பண்ணாலே it will be good. ஏன்னா நானும் பெட் வளர்க்குறேன். So I'm not oppose also, I'm not.
நீங்க பெட் வளர்க்கீங்க, நீங்க கார்ல போறீங்க, பைக்ல போறோம், நடந்து போறோம், நாங்க தானே பாதிக்கப்படுறோம். அது கடிச்சிங்கன்னா எவ்வளவு பாதிப்புன்னு இந்த படம் உங்களுக்கு தெரியுது நல்லா.
கரெக்ட் தான் சார், கரெக்ட் தான்
மேடம், ரேபிஸ் சென்டர் வந்து மெட்ராஸில் இருக்குது. நாய் கடிச்சிருக்கா அது போய் பார்த்தா நீங்களும் அவ்வளோ பரிதாபமாக இருக்கும். அவங்களோட நிலைமை பார்த்தா அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். நீங்கள் அதில் ஒரு பண்ணிருக்கீங்க, அது எப்படி நீங்கள் பார்த்தீங்களா?
சார். ஆக்சுவலாக அதில் நடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி என் வீட்லேயே டாக் இருக்குது. அது நடிச்சதுக்கப்புறம் அதோட இம்பேக்ட் வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருந்துச்சு. Because நம்ம வீட்லேயே டாக் இருக்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது சீரியஸாகவே. ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக போகாதீங்க, அவ்வளோ இதாக பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் சம்டைம்ஸ் நம்மளுமே அதை நம்புகிறோம், நம்புற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த படத்தில் நடிச்சனால கொஞ்சம் மாதத்துக்கு எனக்கு ரொம்பவுமே பயமாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக சொல்ல போனால். பட் யா,
அந்த மாதிரி பேஷண்ட் ஏதாவது பார்த்தீங்களா? நேரில் பார்த்தீங்களா?
இல்லை ஆக்சுவலாக நிறையா நாங்கள் வீடியோஸில் பார்த்தோம், ப்ளஸ் நிறையா டாக்குமெண்ட்ரி எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி நேரில் போய் அந்த மாதிரி பார்க்க.
பொதுவாக அந்த மாதிரி climax காட்சி சஸ்பென்ஸ் சொல்லலை. மற்ற ஹீரோயின்லாம் நடிக்க ரொம்ப யோசிப்பாங்க, இந்த கதையை வேணான்றுவாங்க. எப்படி இவ்வளோ தைரியமா நடிச்சீங்க?
சார் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தானே சார் ஆர்டிஸ்டாக இருக்கோம். ஸோ அதுக்கான இடத்துக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே ஆக்சுவலாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு. ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் படத்துலேயே இந்த மாதிரி ஆக்டிங்க்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு really I'm blessed and thanks to the production and director.
Tamil நல்லா பேசுறீங்க, தமிழா நீங்க?
ஆமாம், பச்சை தமிழ் தான், கோயம்புத்தூர் தமிழ்,
ஹீரோ நீங்க?
ஆமா,
நீங்க தமிழா?
இல்லை இல்லை, ஆந்திரா.
தமிழ் இல்லை, தமிழ்.
ஆந்திரா.
ஆனால் படத்துல சொன்ன மாதிரி சயின்டிஃபிக்கலாக நம்ம வந்து மெடிசன்லாம் இருக்கு. நீங்க வேற ஏதோ ஒரு மெடிசன்னாலும் குணத்த முடியும்னு காமிச்சீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு போலி வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள்லாம் இந்த படம் பார்த்துட்டு இது மாதிரிலாம் இதாக மாட்டாங்களா? அது தப்பு இல்லையா?
சார் ஆக்சுவலாக போலி வைத்தியர்னு கிடையாது. ஆக்சுவலாக டாக் கடிச்சிருச்சு, பட் போட்ட வேக்சின் it was not இது.
இல்லை, கிளைமேக்ஸ்ல ஒரு தீர்வு சொல்றீங்க, நாட்டு மருந்து இந்த மாதிரி ஆயுர்வேதத்தெல்லாம் தீர்க்க முடியும்னு. எனக்கு தெரியும், அப்படி மெடிசன்ல கிடையாது.
சரி.
இல்லை இல்லை, அது வந்து என்னென்னா, இல்லை இல்லை இல்லை, பொதுவாகவே வந்து நம்மளுடைய இந்தியாவில் மூலிகைகளை வச்சு எவ்வளோ நோய்களை குணப்படுத்துகிறாங்க.
ஆமாங்க, வாங்க.
நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயாவது இது மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மருந்துகள் தயார் பட்டிருக்கலாம், தயார் பண்ணியிருக்கலாம், குணமாயிட்டு இருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ரேபிஸ்க்கு அப்படி கிடையாது.
ஸோ அப்படி அப்படி வந்தால் நல்லது தானே. ஒரு பாசிட்டிவாக நம்ம அதை சொல்கிறோம், ஒரு பாசிட்டிவான
டேரக்டர் சார், நாய் கடிச்ச மாதிரி நல்லா நீங்கள் எடுத்திருக்கீங்க அழகா. உங்கள் வாழ்க்கையிலையோ உங்கள் தெரிஞ்சவங்க வாழ்க்கையில நடந்ததா? இந்த கதையை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இல்லை.
10 வருஷம் முன்னாடி செலக்ட் பண்ணீங்களா? அதனால கேட்டேன்.
இல்லை, இந்த கதை வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது தான். சில விஷயங்கள் வந்து நம்ம நாயோடது இந்த எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். அது மைண்டில் இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் நான் அந்த கதையை நான் ரெடி பண்ணேன் நான். ஸோ அதை மெருகேற்றி இப்போத்த ட்ரெண்டு படி எல்லாருமே பார்க்குற மாதிரி ஒரு அவேர்னஸோடு இருக்கணும், சினிமேட்டிக்காகவும் இருக்கணும், ரசிக்கிற மாதிரி இருக்கணும், ஃபேமிலியோடு பார்க்கணும், ஒரு லவ் ஸ்டோரியில் அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்படி தான் அந்த ஒரு பியூட்டிஃபுல்.
சரி, தெருநாய் வந்து கொலை பண்ணணும்னா கொலை இதை சாகடிக்கணும்.
டைரக்டர் படம் பார்த்தாரா?
நீங்க நாயை பத்தி எடுத்துறீங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? தெருநாய் இருக்கலாமா வேண்டாமா? இல்ல இல்ல,
சார், பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கலாம் சார். பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம் வித் வேக்சின்.
இல்லை, பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது அதெல்லாம்.
சார், டைரக்டர் படம் பார்த்தாரா? என்ன சொன்னாரு?
இல்லை, சாருக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஒரு 2 டேஸில் பார்த்துருவோம் சார். அதனால் நான் மேபி நாளைக்கு பார்த்துக்கலாம்.
Is not well actually.
கொஞ்சம். Thank you sir.
1 minute, 1 minute sir.
1 minute. ஒரு நிமிஷம்.
சார்.
ஒரு நிமிஷம்.
நாட்கள்.
பெஸ்கா ஸ்டுடியோஸ் andha 7 Naatkal.
andha 7 Naatkal.
andha 7 Naatkal எல்லாம் ஒரே தடவை.
1, 2, 3. andha 7 Naatkal.